It has become the boy scout of DMK. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் உங்கள் எல்லையை புரிந்து செயல்படுங்கள். இல்லைன்னா என்ன ஆகும்? நான் ரொம்பவெல்லாம் சொல்ல விரும்பல. 75 77 திருமதி இந்திரா காந்தியின் சர்வாதிகார நெருக்கடி நிலை ஆட்சியிலே இங்க இருக்கின்ற ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த காலகட்டத்தில் தலைமறைவு இயக்கத்திலே பணியாற்றியவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன் நான். அந்த காலகட்டத்திலே அத்துமீறிய அதிகாரிகள் நடவடிக்கைக்கு உள்ளானார்கள் 77க்கு பிறகு. அந்த மாதிரியா 2006 ஏப்ரலுக்கு பிறகு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கொடியை அவுக்கிற ஒரு ஒரு அதிகாரிக்கும் தக்க பதிலடி பாரதிய ஜனதா கட்சி அடங்கிய அரசாங்கம் கொடுக்கும், என்டிஏ கொடுக்கும். உங்க லிமிட்டை உணர்ந்து செயல்படுங்கள். ஏன்னா இன்னைக்கு ஹிந்து சமுதாயத்தை இழிவா பேசுகின்ற ஒரு அமைச்சருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க டிஎன்ஏ அப்படிங்க. ஈவேராவிலிருந்து நான் சொல்லுகிறேன், ஹிந்து மதத்தை பரிகாசம் செய்வது தமிழ்நாட்டில் ஃபேஷனா போச்சு. அது ponmudi தான் கடைசி நபரா இருக்கணும். இனிமே எந்த பயலும் ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுவதற்கு துணியக்கூடாது. அந்த அளவிற்கு பெண்கள் வீதியிலே இறங்கி இருக்கிறார்கள். நிச்சயமா சொல்றேனா, இந்துக்களை என்னைக்குமே சொல்றேன், பாம்புன்னா சீரணும், பாம்புன்னா சீரணும், இல்லைன்னா பாம்பு அடிச்சிடுவான். அதனால நான் சொல்றேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் இழிந்த சக்தி, ஈனப்பிறவிகள், ஹிந்து விரோத தீய சக்திகள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே அரசியல் கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டாக வேண்டும்.